வணக்கம். திருமதி சோனியா காந்தி இத்தாலி நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு பிறந்தார். முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்கள் விமான ஓட்டியாக பணிபுரிந்த காலத்தில் மேற்படிப்புக்காக லண்டன் சென்றபோது அங்கு படித்து கொண்டு ஒரு ஓட்டலில் பகுதி நேர பணி புரிந்து கொண்டிருந்த சோனியாவை சந்தித்தார். ஸ்மார்ட்டாக இருந்த சோனியாதான் தனக்கு ஏற்ற துணை என்று உணர்ந்த திரு ராஜீவ்காந்தி அவர்கள் சோனியாவை திருமணம் செய்து கொண்டார். மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி வீட்டில் மூத்த மருமகளாக அடியெடுத்து வைத்தார் திருமதி சோனியா காந்தி. மாமியார் திருமதி இந்திரா காந்திக்கு ஏற்ற மருமகளாக வாழ்ந்தார் திருமதி சோனியா காந்தி. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுக்கு பிடித்த மருமகள் திருமதி சோனியா காந்தி. பிடிக்காத மருமகள் இளைய மகன் சஞ்சய் காந்தியின் மனைவி, மாடலிங் துறையை சார்ந்த திருமதி மேனகா காந்தி. கருத்து வேறுபாடு காரணமாக திருமதி மேனகா காந்தியை வீட்டை விட்டே விரட்டினார் திருமதி இந்திரா காந்தி. திருமதி சோனியா காந்தி சந்தித்த இன்னல்கள் அளவிட முடியாதது. இந்திரா காந்தி குடும்பம் சிறப்பாக சென்று கொண்டிருந்த வேளையில் இந்த குடும்பம் ஒரு பேரதிர்ச்சியை சந்தித்தது. திடீரென்று ஒரு நாள் திருமதி இந்திரா காந்தியின் இளைய மகன் சஞ்சய் காந்தி எம்பி விமான விபத்தில் உயிரிழந்தார். பேரிடியான இந்த நிகழ்வை பிரதமர் இந்திரா காந்தி தைரியத்துடன் எதிர்கொண்டார். ஆனால் இந்த குடும்பத்தில் உள்ள திரு ராஜீவ் காந்தி, திருமதி சோனியா காந்தி, மேனகா காந்தி ஆகியோர் அதிர்ச்சி அடைந்தனர். அப்போது சஞ்சய் காந்தி, மேனகா காந்தி தம்பதியருக்கு வருண் காந்தி என்ற மகன் இருந்தான். சில காலம் கழித்து சற்றும் எதிர்பாராத நேரத்தில் ஒரு நாள் திருமதி இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார். பிரதமர் பாதுகாப்புக்காக நின்ற துப்பாக்கி ஏந்திய அவரது காவலரே பிரதமர் இந்திரா காந்தியை சுட்டுக் கொன்றார். இரத்த வெள்ளத்தில் தரையில் சாய்ந்து கிடந்த திருமதி இந்திரா காந்தியை தனது இரு கைகளாலும் தூக்கி தனது மடியில் வைத்து மருத்துவமனைக்கு தூக்கி சென்றார் திருமதி சோனியா காந்தி. மருத்துவமனையில் திருமதி இந்திரா காந்தி ஏற்கனவே இறந்து விட்டதாக அறிவித்தார்கள். திருமதி சோனியா காந்தி சொல்ல முடியாத துயரத்துக்கு உள்ளானார்.
இந்திரா காந்தி இறந்தவுடன் இந்திய ஜனநாயக முறைப்படி அடுத்த பிரதமரை உடனடியாக தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. காங்கிரஸ் எம்பிக்கள் கூடி திரு ராஜீவ்காந்தி எம்பி அவர்களை புதிய பிரதமராக தேர்ந்தெடுத்தனர். சுட்டுக் கொல்லப்பட்ட தனது மாமியாரின் நிலை தனது கணவர் திரு ராஜீவ்காந்தி அவர்களுக்கு ஏற்பட்டு விடுமோ என்று கருதி திருமதி சோனியா காந்தி மிகவும் துயரமடைந்தார். பிரதமர் பதவி வேண்டாம் என்று தனது கணவர் திரு ராஜீவ்காந்தியின் காலில் விழுந்து மன்றாடினார். ஆனால் திரு ராஜீவ்காந்தி திருமதி சோனியா காந்தியின் பேச்சை கேட்கவில்லை. அரசியல் அரசியலில் எந்தவித முன் அனுபவமும் இல்லாமல் விமானம் ஓட்டிக் கொண்டிருந்த திரு ராஜீவ்காந்தி இந்திய பிரதமரானார். இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டவுடன் இதற்கு காரணமாக இருந்த சீக்கியர்களுக்கு எதிரான போராட்டம் வெடித்தது. சீக்கியர்களின் கடைகள், நிறுவனங்கள் சூறையாடப்பட்டன. பல நிறுவனங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ்காரர்கள் மீதே நடவடிக்கை எடுக்கும் இக்கட்டான நிலைக்கு பிரதமர் ராஜீவ்காந்தி தள்ளப்பட்டார். இராணுவத்தின் உதவியோடு திரு ராஜீவ்காந்தி கலவரத்தை அடக்கினார். துப்பாக்கி சூடு நடந்ததில் பலர் உயிர் இழந்தனர். ஒரு வழியாக இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தது. உடனடியாக நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு மறு தேர்தலுக்கு உத்தரவிட்டார் பிரதமர் ராஜீவ்காந்தி. இந்திரா காந்தி அனுதாப அலை நாடெங்கும் வீசவே காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெற்று திரு ராஜீவ்காந்தி மீண்டும் பாரத பிரதமராக பதவியேற்றார். திரு ராஜீவ்காந்தி பிரதமராக பதவி வகித்த நாட்களில் இலங்கையில் தமிழ் ஈழ விடுதலை போராட்டம் உச்ச நிலையில் இருந்தது. இலங்கையில் விடுதலை புலிகள் தனி நாடு கோரி போராட்டம் நடத்தி வந்தனர். தினமும் பல நூறு பேர் குண்டு வெடிப்புகளில் இறந்து போன நிலையில் இலங்கை பிரதமர் ஜெயவர்தனே சூழ்ச்சி செய்து இந்தியாவை இலங்கை இனக்கலவரத்தில் சிக்க வைத்தார். அரசியல் தெரியாத திரு ராஜீவ்காந்தி ஆயிரக்கணக்கான இந்திய ராணுவ வீரர்களை விடுதலை புலிகளுக்கு எதிரான போரில் சிங்கள இராணுவத்திற்கு உதவியாக அனுப்பினார். இதனால் திரு ராஜீவ்காந்தி விடுதலை புலிகளின் கோபத்துக்கு ஆளானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீபெரும்புதூர் அருகே மனித வெடிகுண்டு மூலம் திரு ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார். அப்போது திரு ராஜீவ்காந்தி பிரதமர் பதவியில் இல்லை. அவரோடு பத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர். சிதறி கிடந்த திரு ராஜீவ்காந்தியின் உடலை சேர்த்து சென்னை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்தார்கள்.
திரு ராஜீவ்காந்தி இறந்த செய்தி திருமதி சோனியா காந்திக்கு தெரிவிக்கப்பட்டது. திருமதி சோனியா காந்தி துடிதுடித்து போனார். எதற்காக பிரதமர் பதவி வேண்டாம் என்று திருமதி சோனியா காந்தி சொன்னாரோ அது அப்படியே நடந்துவிட்டது. இறந்து போன தனது கணவர் ராஜீவ் காந்தியை பார்க்க தனது மகன் ராகுல் காந்தி மற்றும் மகள் பிரியங்கா காந்தியுடன் சென்னை வந்தார் திருமதி சோனியா காந்தி. அப்போது திருமதி சோனியா காந்தி சோகமே உருவாக இருந்தார். ஆனால் தைரியமாக இருந்தார். அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியின் தலைவரானார் திருமதி சோனியா காந்தி. தமிழ்நாட்டில் திரு ராஜீவ் காந்தியை திமுகவினர் தான் கொலை செய்தவர்கள் என்று கூறி அவரது சிதைந்த உடலை போட்டோ எடுத்து தமிழ்நாடெங்கும் போஸ்டர் ஒட்டி மக்களை நம்ப செய்து தமிழக முதல்வரானார் செல்வி ஜெயலலிதா. அந்த சட்டமன்ற தேர்தலில் கலைஞர் கருணாநிதி தவிர திமுக பிரமுகர்கள் பலரும் தோல்வியை தழுவினர். இந்த போஸ்டர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று திமுக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வெற்றியும் பெற்றது. பின்னாளில் திரு ராஜீவ்காந்தியை கொலை செய்தவர்கள் திமுக காரர்கள் அல்ல, விடுதலை புலிகள் என்பது நிரூபணமானது. அடுத்து நடந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வென்று மத்தியில் ஆட்சியை பிடித்தது. திருமதி சோனியா காந்தி பிரதமராக வேண்டும் என்று காங்கிரஸ் எம்பிக்கள் கூடி முடிவெடுத்தனர். ஆனால் திருமதி சோனியா காந்தி பிரதமர் பதவியை ஏற்க மறுத்துவிட்டார். இதனால் திரு நரசிம்மராவ் பிரதமரானார். திருமதி சோனியா காந்தியின் மகள் பிரியங்கா காந்தியை மணமுடிக்க ராஜ வம்சத்தை சார்ந்தவர்களும் தொழில் அதிபர்களின் மகன்களும் காத்திருந்த நிலையில் தனது கணவராக ஒரு சாதாரண மனிதரான திரு ராபர்ட் வதோரா என்பவரை பிரியங்கா காந்தி தேர்ந்தெடுத்தார். திரு ராபர்ட் வதோராவின் ஊர் மக்கள் மலைத்து நின்றனர். திருமதி சோனியா காந்தி தனது மகளின் விருப்பத்திற்கு குறுக்கு குறுக்கே நிற்கவில்லை. அவர்கள் திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. திருமதி பிரியங்கா ராபர்ட் வதோரா தம்பதியருக்கு ராய்கன் வதோரா எனும் அன்பு மகனும் மிரையா வதோரா என்ற அன்பு மகளும் உள்ளனர். தாய்க்கும் தந்தைக்கும் அதிக வித்தியாசம் இருக்கும்போது பிள்ளைகள் சிறப்பாக இருப்பது இயல்பு. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் அடங்கிய ஐக்கிய கூட்டணி வென்று மத்தியில் ஆட்சியை கைப்பற்றியது. திருமதி சோனியா காந்தி பிரதமராக பதவியேற்க வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் பிஜேபி தலைவர் திரு அத்வானி ஒரு வெளிநாட்டினரை பிரதமராக ஏற்க மாட்டோம் என்று போர்க்கொடி உயர்த்தினார். பிஜேபி மூத்த தலைவி திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் திருமதி சோனியா காந்தி பிரதமரானால் மொட்டை போட்டுக் கொள்வேன் என்றார்.
உச்ச நீதிமன்றத்தில் இது குறித்து வழக்கு தொடரப்பட்டது. திருமதி சோனியா காந்தி பிரதமராக பதவியேற்க தடை ஏதுமில்லை என்று உச்ச நீதிமன்றம் கூறிவிட்டது. ஆனால் பிரதமர் பதவியை ஏற்க திருமதி சோனியா காந்தி மறுத்துவிட்டார். திருமதி சோனியா காந்தி யாரை கைகாட்டுகிறாரோ அவரே பிரதமர் என்ற நிலை ஏற்பட்டது. தனது ஒரே மகன் ராகுல் காந்தி எம்பியாக இருந்தும் திருமதி சோனியா காந்தி பொருளாதார மேதை மற்றும் ரிசர்வ் வங்கியின் முன்னாள் கவர்னர் திரு மன்மோகன் சிங் அவர்களுக்கு பிரதமர் வாய்ப்பு என்ற மகுடத்தை வழங்கினார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை திரு மன்மோகன் சிங் சுமார் பத்து ஆண்டுகள் பிரதமர் பதவியில் இருந்தார். இந்த பத்து ஆண்டுகளும் பேரளவில் தான் திரு மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். அவரின் பின்னால் திரு சோனியா காந்தி அவர்களே அரசு நிர்வாகத்தை இயக்கினார். இந்த காலகட்டத்தில் இலங்கை இராணுவத்துக்கு உதவிகள் செய்து ராஜீவ் காந்தியை கொன்ற விடுதலை புலிகளை தோற்கடித்து விடுதலை புலிகளையும் அதன் தலைவர் திரு பிரபாகரனையும் ஒழித்து பழி தீர்த்தார் சோனியா காந்தி. ராஜீவ் காந்தியை கொன்ற விடுதலை புலிகள் மீது அதுவரை பற்று கொண்டிருந்த தமிழக முதல்வர் கலைஞர் கருணாநிதி ராஜீவ் மரணத்துக்கு பிறகு விடுதலை புலிகளை கை கழுவினார். தமிழ்நாட்டில் திருமதி சோனியா காந்திக்கு மிகவும் பிடித்த நபர் கலைஞர் கருணாநிதி, பிடிக்காத நபர் செல்வி ஜெயலலிதா. கலைஞர் கருணாநிதி அவர்கள் திருமதி சோனியா காந்தி அவர்களை தியாக தலைவி என்றே அழைத்தார். கலைஞர் கருணாநிதிக்கும் திருமதி சோனியா காந்திக்கும் சிறந்த நட்பு இருந்தும் சுமார் பத்து ஆண்டுகள் ஐக்கிய முன்னணி ஆட்சி மத்தியில் ஆட்சி செய்த போதும் கலைஞர் கருணாநிதியின் கோரிக்கையை ஏற்று திருமதி கனிமொழிக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்கவில்லை. திருமதி சோனியா காந்தி சந்தித்த பிரச்சனைகளுக்கு அளவே இல்லை. திருமதி இந்திரா காந்தியின் சாயலாக உள்ள திருமதி பிரியங்கா காந்தி எதிர்காலத்தில் இந்திய பிரதமராக வருவார் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.